Annai Thagaval Channel இல் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்தியன் வங்கியில் பணி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Duration one year. Place of posting எங்கே அப்படின்னா, ஆல் ஓவர் இந்தியா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மொத்தம் 1500 போஸ்டிங்க்கு கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. இது அப்ரெண்டிஸ் போஸ்டிங் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எஜுகேஷ்னல் குவாலிஃபிகேஷன் என்ன எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, கிராஜுவேட், எனி டிகிரி முடித்தவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Candidate should have completed and have passing certificate for their graduation on or after, அதாவது 1/4/2021க்கு அப்புறம் டிகிரி முடித்தவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வயது வரம்பு 1/7/2025 அன்னைக்கு 20லேருந்து அதிகபட்சம் 28 வயசு இருக்கிறவங்க வரலும் இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏஜ் ரிலாக்ஸேஷன் யார் யாருக்கெல்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு 5 இயர்ஸ் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. ஓபிசி கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு 3 இயர்ஸ் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. இதுவே ஃபிசிக்கலி சேலஞ்சு, ஜென்ரல் மற்றும் எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன் கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு 10 வருஷம் age relaxation. Physically challenged SC ST கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு 15 வருஷம் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. ஓபிசி ஃபிசிக்கலி சேலஞ்சு கேண்டிடேட்டுக்கு 13 வருஷம் ஏஜ் ரிலாக்ஸேஷன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எக்ஸ் சர்வீஸ்மேன் கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா ஆஸ் பர் கவர்மெண்ட் பாலிசி பிரகாரம் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பே ஸ்கேல் என்ன அப்படின்னா, மெட்ரோ மற்றும் அர்பன் பிரான்ச்சுக்கு 15,000 சேலரி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரூரல் மற்றும் செமி அர்பன் பிரான்ச்சில் வேலை கிடச்சிச்சு அப்படின்னா அங்கே 12,000 சேலரி பர் மந்த் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மெத்தட் ஆஃப் செலெக்ஷன் எப்படி தேர்ந்தெடுக்கிறாங்க அப்படின்னா, ஆன்லைன் டெஸ்ட்டு ஃபஸ்ட்டு கண்டக்ட் பண்ணுறாங்க. அதில் செலக்ட் ஆகிறவங்களுக்கு லோக்கல் லாங்குவேஜ் ப்ரொஃபிஷியன்சி டெஸ்ட் அப்படின்னு ஒன்று வைக்கிறாங்க. அது மூலயமா ஆட்களை தேர்ந்தெடுக்கிறாங்க. தமிழ்நாட்டில் எக்ஸாமினேஷன் சென்டர் எங்கெங்கெல்லாம் கண்டக்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, சென்னை, மதுரை, திருநெல்வேலி, சேலம், திருச்சிராப்பள்ளி, வெள்ளூர், கோயம்புத்தூர், விருதுநகர் மற்றும் தஞ்சாவூர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த எக்ஸாமுக்கு ஆன்லைன் மூலியமாக மட்டும்தான் விண்ணப்பிக்க முடியும். ஆன்லைன் மூலியமாக விண்ணப்பிக்கிற SC, ST, ex serviceman, physically challenged கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஆன்லைன் எக்ஸாமினேஷன் ஃபீஸுங்கிறது 175. இதுவே அதர் கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஆன்லைன் எக்ஸாமினேஷன் ஃபீஸு 800. விண்ணப்பிக்க கடைசி நாள் 7/8/2025. டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன்.